SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
எனக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை எங்கே? பிரதமர் கேள்வி. அர்ஜுனா எம்பியின் விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்த இளங்குமரன் எம்பி. கிளிநொச்சியில் வெடிக்காத நிலையில் குண்டுகள். பெரும் உதவி செய்த ரணிலுக்கு இறுதியில் அனுர கொடுத்த அதிர்ச்சி. ட்ரம்ப் கூறிய பொய்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எனக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை எங்கே என்று நாடு திரும்பிய கையோடு பிரதமர் ஹரிணி அமரசூரிய கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று பிற்பகல் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். எனக்கு எதிராக முன்வைக்கப்படும் என கூறப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை எங்கே? அதை எதிரணி மீள பெற்றுவிட்டதா? எனக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை வரும் என்றுதானே சுவிஸில் இருந்து நான் இன்று அவசரமாக வந்தேன். அந்த பிரேரணை எங்கே என்றும் அவர் சிரித்தபடியே வினா தொடுத்தார். சுவிட்சர்லாந்திலிருந்து நேற்று பிற்பகல் நாடு திரும்பிய கையோடு நாடாளுமன்றம் வந்தார். பிரதமர் சபையில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டு எதிரணிக்கு உரிய பதிலடி கொடுத்துள்ளார். பிரதமருக்கு எதிராக எதிர்க்கட்சியினரால் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று கையெழுத்திடப்படுவதாக அண்மை காலமாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலக பொருளாதார மன்ற மாநாட்டில் பங்கேற்பதற்காக சுவிட்சர்லாந்து சென்றிருந்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று பிற்பகல் நாடு திரும்பினார். சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற குறித்த மாநாட்டிற்கிணையாக பிரதமர் பல முக்கியத்துவமிக்க மற்றும் வெற்றிகரமான ராஜதந்திர சந்திப்புகளையும் நடத்தினார். சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள், ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள், ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் உட்பட சர்வதேச அமைப்புகளின் முக்கியஸ்தர்களையும் சந்தித்தார். மேலும் சிங்கப்பூர் ஜனாதிபதியுடனும் முக்கிய கலந்துரையாடலை நடத்தினார். சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் புலம்பெயர் இளைஞர்களையும் இந்த விஜயத்தின் போது பிரதமர் சந்தித்தார். சுவிட்சர்லாந்தில் உள்ள சில வெளிநாட்டு நிறுவனங்களுக்கும் கண்காணிப்பு பயணம் மேற்கொண்டார். இலங்கையின் பொருளாதார மீட்சி, சுற்றுலாத்துறை மேம்பாடு மற்றும் வெளிநாட்டு முதலீடு என்பவற்றை இலக்காக கொண்டே பிரதமரின் சந்திப்புகள் இடம்பெற்றன. சில்லறைத்தனமான அரசியல்வாதிகளுக்கு தாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்று தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா முன்வைக்கும் விமர்சனங்கள் குறித்து ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். அவர் நாய்க்கு ஒப்பானவர். தொடர்ந்தும் நாய்க்கு கல்லறிவதால் பிரயோசனமில்லை. நாயை கண்டுகொள்ளாமல் இருந்தால் அது தன்பாட்டில் குரைத்துவிட்டு இறந்துவிடும் என்று கூறினார். கிளிநொச்சி பரந்தன் உமையாள்புரம் விளாவோடை பகுதியில் 2 வெடிக்காத குண்டுகள் நேற்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், விளாவோடை பகுதியில் உள்ள நெல் வயல் சாலையில் அருகே 2 60 மில்லிமீட்டர் வெடிக்காத குண்டுகள் இருப்பதை அந்த பகுதி மக்கள் அவதானித்துள்ளனர். இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசாருக்கு தகவல் வழங்கினர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த கிளிநொச்சி போலீசார் குறித்த இடத்தின் பாதுகாப்பை பலப்படுத்தியதுடன் வெடிக்காத 2 குண்டுகளையும் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதியாக அனுரகுமார வெற்றி பெறுவதற்கு ரணில் விக்ரமசிங்க தான் உதவி புரிந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போது அவர் இவ்வாறு கூறினார். அரசியலுக்குள் ஜனாதிபதியை அனுரகுமார திசாநாயக்கவை யாரும் நம்பப் போவதில்லை. ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற உதவினார். ஜனாதிபதியாக அனுரகுமார பதவியேற்பதற்கு முன்னதாகவே நல்லாட்சி அரசாங்கத்திற்கு முன்னரெல்லாம் ரணிலுடன் ஒன்றாக வேலை செய்து ஒன்றாக அரசியல் செய்தார் அனுரகுமார. ஆனால் பின்னரான நாட்களில் ரணிலுக்கு அனுரகுமார இழைத்த அநீதியை நாங்கள் பார்த்தோம். அனுரகுமாரவிற்கு இவ்வளவு உதவிகளை செய்த தனக்கு அவர் இழைத்த அநீதிகளை பார்த்து ரணில் விக்ரமசிங்க அதிர்ச்சியடைந்திருப்பார். இன்னும் அரசியல் பரப்பில் அனுரகுமாரவை யாரேனும் நம்புவார்களா? ரணில் விக்ரமசிங்கவிற்கு அனுரகுமார இழைத்த அநீதிகளை பார்த்து எவரும் எதிர்வரும் நாட்களில் அரசியலுக்குள் அனுரவை நம்ப மாட்டார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
உலகச் செய்திகள்.
800க்கும் மேற்பட்ட கைதிகளின் தூக்கு தண்டனையை தாம் தலையீடு செய்து நிறுத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்ட கூற்றை ஈரான் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இந்த கூற்றை முழுமையாக பொய்யானது என்று ஈரானின் நீதித்துறை அறிவித்துள்ளது. ஈரானின் தலைமை வழக்கறிஞர் முகமது மொவாஹெதி நீதித்துறையின் செய்தி நிறுவனம் மிசான் மூலம் வெளியிட்ட கருத்தில் 800 என்ற எண்ணிக்கை முற்றிலும் தவறானது. அத்தகைய எண்ணிக்கை எப்போதும் பரிசீலிக்கப்பட்டதில்லை. நீதித்துறை எந்தவிதமான முடிவையும் எடுக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னர் ஈரான் அரசு 800க்கும் மேற்பட்ட தூக்கு தண்டனையை ரத்து செய்ததாக ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் தெரிவித்திருந்தார். மேலும் ஈரான் தலைமையை அவர் பாராட்டியதுடன் இந்த முடிவு அமெரிக்க ராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பை குறைத்துள்ளதாகவும் கூறினார். இந்த நிலைமை ஈரானில் நாடு முழுவதும் நடந்த போராட்டங்களை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட கடுமையான அடக்குமுறைகளின் பின்னணியில் உருவாகியுள்ளது. மனித உரிமை செயற்பாட்டாளர்களின் தகவலின்படி இந்த போராட்டங்களில் ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்ததோடு 10,000த்திற்கு அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவை தளமாக கொண்டுள்ள ஹியூமன் ரைட்ஸ் அமைப்பானது வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் போராட்டக்காரர்கள், பாதுகாப்பு படையினர், குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட 5002 பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 26,800க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் ஈரான் அரசு 3117 பேர் மட்டுமே உயிரிழந்ததாக கூறி அவர்களில் பலர் தீவிரவாதிகள் என தெரிவித்துள்ளது. நீண்ட காலமாக இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டு செய்தி சேகரிப்பிற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதால் சுயாதீனமாக இந்த தகவல்களை உறுதிப்படுத்துவது கடினமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எனக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை எங்கே? பிரதமர் கேள்வி. அர்ஜுனா எம்பியின் விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்த இளங்குமரன் எம்பி. கிளிநொச்சியில் வெடிக்காத நிலையில் குண்டுகள். பெரும் உதவி செய்த ரணிலுக்கு இறுதியில் அனுர கொடுத்த அதிர்ச்சி. ட்ரம்ப் கூறிய பொய்.